ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க எல்லோரும்? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளுடைய சூரியன் தெரியுறாரு பாருங்கள், நம்ம வீட்டுக்குள்ளே ஜன்னலில். இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா பீக்கங்காய் சட்னி வைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து கொஞ்சம் டீ போட போகிறோம். டீ போட்டதுக்கப்புறம் பால் காய வச்சாச்சு. எண்ணெய் இந்த அடுப்பில் இருக்குது. டீ ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருவோம். பால் காய வச்சிட்டோம். வீட்டில் எல்லோரும் டீ குடிக்கிறதில்ல, ஒரு ஆள் மட்டும் தான் டீ குடிக்கிறதுனால ஃபில்ட்ரு மாதிரி பண்ணிடுறது ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா எல்லாத்தையும் போட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறது சிரமம். இன்னொரு சட்டி எடுக்க இல்லாட்டி கசக்க போட்டு இதெல்லாம் ஈஸியாக இருக்கும். பால் நல்லா காயணும், நல்லா சூடாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு ஆளுக்கு டீ போடுறதுனா இப்படி போட்டுக்கலாம், டைம் வேஸ்ட் இல்லாமல். அப்படியே மூடி வச்சிட வேண்டியது. கொஞ்ச நேரம் ஃபில்ட்ரு அப்படியே இறங்கிரும். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது வந்து கருப்பு உளுந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். மூடி சரியில்லை, டவுக்குன்னு விழுந்துருச்சுன்னா அதனால் நான் காமிக்கிறேன். கருப்பு உளுந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. சாப்பிட மாட்டேட்டாங்களா இடுப்பு வலி இதெல்லாம் நல்லா கேட்கும். சட்னிக்கு போட்டுக்கலாம். நம்ம தனியாக தான் கூழ் செஞ்சு சாப்பிடணும்னு இல்லை, இந்த மாதிரி சட்னிக்கு போட்டுக்கலாம். இது மாதிரி கிளாஸில் போட்டு வச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும் நமக்கு பார்க்குறதுக்கு. இந்த மிளகா போடுவோம், இது மிளகா. இப்போ வந்து பீக்கங்காய் வைக்க, பீக்கங்காய் சட்னி. பீக்கங்காய் வெங்காயத்துலேயும் ஒன்றா போட்டுருவோம், அப்போ தான் நல்லா வதங்கும். இதோட கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இப்போ தேங்காய் கிடையாது, முடிஞ்சிடுச்சு. அதனால் நான் தேங்காய் ஆட் பண்ணலை. வேப்ப மரம் தான் வளருது நமக்கு.
நம்மளுடைய மணி பிளான்ட் எப்படி இருக்கு பாருங்கள். நேற்று தான் யூஸ் பண்ணோம். அதுக்காக செவன் டுவெண்ட்டி ஆயிடுச்சு. நல்லா வதங்கணும் சட்னிக்கு, நல்லா வதங்கணும். மூடி கூட போட்டு வைப்போம். இந்த தோசையை ஊற்றணும். மூடி நல்லா இல்லை, அழுக்காக இருக்குது. அதே மாதிரி கழுவுற பாத்திரங்களுக்கெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு வெளியில் போய் கழுவுவேன். ஏன்னா சிங்க் இது வந்து குட்டியாக இருக்குது, ஒன் சைடாக நம்மளுக்கு இடுப்பு வலி வந்துடும். அதனால் வெளியில் இது பண்ணி வச்சு கழுவுறது. இது நம்மளுடைய உருளி, சின்ன உருளி. இதுதான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின உருளி. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருசாக வாங்கினேன். இப்போ என்ன மாறி மாறிக்கிட்டே இருக்குது. இப்போ அந்த உருளியில் வந்து மணி பிளான்ட் வச்சுருக்கேன். அதனால் இந்த உருளியை கொஞ்சம் நம்ம வாசலில் வைப்போம். வாசலில் வச்சு பூவெல்லாம் போடலாம். இது நம்மளுடைய இன்னொரு உருளி. மணி பிளான்ட் வச்சுருக்கேன். அழகாக இருந்துச்சு சொல்லி வைக்கிறதுக்கு, அதனால் அப்படியே வச்சுட்டேன். இது நம்ம பூ பூக்கலை. இன்றைக்கி செடியில் இருந்த பூவும் பூக்கலை. மீனாட்சி அம்மானுக்கு இன்னைக்கு தேரோட்டம் முடிஞ்சிருச்சு. நம்ம வீட்லேயும் இருக்காங்க மீனாட்சி அம்மா. சட்னி ரெடி ஆயிடுச்சா? தோசை ஊற்ற போகிறாங்க. இன்றைக்கி தோசை தான். ஆனால் இட்லி வைக்கலை. வதங்கிடுச்சு. பீக்கங்காயை தனியாக போட்டு வதக்கணும்னா கொஞ்சம் லேட் ஆகுது. வெங்காயத்தோடு போட்டோம்னா நல்லா வெந்துடுது. தோசையை ஊற்றிடுவோம். அடுப்பில் தோசை ஸ்லோவாக வந்துக்கிட்டு இருக்கு.
இந்த இப்போல்லாம் வந்து மூணு டைம் மூணு மூணு டைம் வந்து காசு எடுத்தோம்னா காசு பிடிக்கிறாங்க. மூணு டைம் தான் ஃப்ரீயாக ஏடிஎம்மில். அதுக்கப்புறம் எடுத்தால் நேற்று நான் ஒரு பதினெட்டாயிரம் எடுத்தேன். பதினெட்டாயிரத்துக்கு முப்பத்தி மூணு ரூபா இப்போ எடுத்துட்டாங்க. அதனால் பார்த்துக்கோங்க, நீங்களும் எடுக்கும்போது அமௌண்ட்டு கொஞ்சம் கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு மாதத்துக்கு மூணு டைம் தான் எடுக்க முடியுமா? எடுக்கலாம். மூணு டயத்துக்கு மேலே நம்ம எடுத்தோம்னா பணம் பேங்க் கட்டுற மாதிரி இருக்கும். பார்த்தீங்களா, காலையிலே மெசேஜ் வந்துடுச்சு. எடுக்கும் போதெல்லாம் அமைதியாக இருந்துட்டு இப்போ எடுத்துட்டான். கொஞ்சம் புளி போட்டால் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இதை வந்து நைஸாக அரைக்காதீங்க, வள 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 வளன்னு இருக்குன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கொர கொரப்பாகவே சட்னி அரைச்சிக்கோங்க. நம்ம ஃபேனில் கொண்டு போய் கொட்டி காய வச்சு ஆற வைப்போம். மணி செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. தோசை கல் காஞ்சிருக்கும். தோசையை சுட்டுட்டு எண்ணெய் தான் கொஞ்சம் கூட ஊற்றிட்டே சட்னி எண்ணெய் நிற்கிது. சட்னி சூடாக இருக்குது, இவ்வளோ சூடாக இருக்குது. ஃபேனை போட்டு ஆற வச்சிட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரம் அரைச்சிடலாம். தோசை மாவு எடுத்து வெளியில் வச்சுருக்கேன். கீழே வடியுது எண்ணெய் தட்டில் வச்சு வைப்போம். வீடு பெயிண்ட் அடிக்காதனால இந்த மாதிரி ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டியிருக்கோம். இது எவ்வளோ அழகாக இருக்குது என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். சார் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அங்கே ச பழைய வீடு இருந்து இந்த வீடு பாருங்கள், இப்படி தான் இருந்துச்சு பெயிண்ட் அடிக்காமல். அதனால நாங்களே ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டியிருக்கோம்.
நேற்று கூட ஒருத்தவங்க லைவ் போட்டேன், அதில் கமெண்ட் சொன்னாங்க, என்ன வீடு இப்படி. அவங்க சொன்ன கமெண்ட்டை நான் சொல்ல விரும்பலை மறுபடியும். அது மாதிரி தான் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி ஒட்டுவோம். அவங்க வீட்டில் பெயிண்ட் அடிக்கிறேன்னு சொன்னாங்க, இப்போ அடிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் நாங்கள் அந்த சைடு வாங்கி ஒட்டினோம். கொஞ்சம் எங்களுக்கே ஒரு மாதிரியாக தான் இருந்துச்சு. வெளியில் போனோம்னா, இதுக்கப்புறம் வெளியில் போனோம்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கெலாம் வேறு வீடெல்லாம் ரொம்ப வாடகை அதிகமாக ஏற்றிட்டாங்க இப்போ இந்த ஏரியாவில். அதனால் சரி இருக்கிற வரையும் எங்கள் இதில் இருந்துக்குவோம் அப்படின்னு. நாங்கள் இருக்கிறதே செவன், இன்னும் இதுக்கு மேலே டென்னு வெளியிலலாம் போனால் அந்த வீடுங்க. அதனால சரி கொஞ்சம் அனுசரித்து பார்த்துக்கலான்னு ஸ்டிக்கர் வாங்கி ஒட்டியிருக்கோம். அவங்க எப்போ வீடு பெயிண்ட் பண்ணுறாங்களா என்னென்னு பார்த்துக்கலாம். தோசை ரெடி ஆகிட்டுருக்கு. டிஃபனில் கட்ட போகிற சாருக்கு டீ பாருங்கள், டிகாசன் இறங்கிடுச்சு. அதையும் வடிகட்டி டீ குடிக்கிறவங்களுக்கு ஒரே சவுண்டாக இருக்கா. நேற்று வச்சு மீன் குழம்பு சூடு பண்ணியாச்சு. தோசை ரெடி ஆயிடுச்சு. மொறு மொறு மொறுப்புன்னு எப்படி மடித்து வைக்கணும் தோசை. எண்ணெய் போட்டால் தான் தோசை கல் நல்லா வருது. நேற்று நேற்று ஈவினிங்கு மீன் வெளியில் போயிட்டு தோசையை வச்சுட்டேன். நம்ம எல்லாருமே மறந்து நான் மறந்துடுறேன், நீங்களும் இப்படி தான் பண்ணீங்களா என்னென்னு சொல்லுங்கள். தோசையை ஊற்றி வச்சுட்டு எட்டு மணி இருக்கும். ஃபஸ்ட்டு வெளியில் போயிட்டேன், அண்ணன் வந்தாங்கன்னு சொல்லிட்டு வெளியில் போய் போயிட்டு வரங்காட்டி தோசை கருவிடுச்சு. பாப்பா ஆஃப் பண்ணக்கூடாது. அவள் என்ன சொல்கிறான்னா, ஆமாம்மா வாடை வருதும்மா அப்படின்னு சொல்கிறான். உட்காந்து டிவி பார்த்துட்ருக்கான். இப்போ உள்ள பொண்ணுங்க பசங்க பாருங்கள், நம்மளாம் எதாச்சும் ஆஃப் பண்ணுவோம். அழகாக இருக்குது மல்லிகைப்பூ செடி. இந்த மல்லிகைப்பூ செடி எவ்வளோ தான் வெட்டினாலும் வளர்ந்துக்கிட்டே இருக்குங்க. பூ ஒரு பூ வச்சாலே நச்சுன்னு இருக்கும். அந்த மாதிரி இந்த மல்லிகைப்பூ செடி நானும் ஒன்று வச்சுருக்கேன். அது இப்போ தான் குட்டியாக வருது. மோட்ரு போட்டால் ஏசி ஆஃப் பண்ணலை, இல்லை மோட்டர் போட்டு விட்டுடலாம். செவன் தேர்ட்டி ஆயிடுச்சு. சாரோ போயிட்டு வந்துடுறேன். இல்லை ஒரே ஒரு நிமிஷம் இருங்க, இப்போ நான் வந்துடுறேன். சொல்லுங்க.
தண்ணியில் வச்சுட்டு போயிட்டேனோ. ஏழு முப்பதாச்சு. சார் எழுந்திரிக்க சொல்லணும். சொல்லிட்டு போய் தூக்க சொல்லிட்டு வந்தேன். தோசை ரெடி ஆகிட்டாங்க. சட்னி அரைச்சிட்டோம்னா அது வேலை முடிஞ்சிச்சு. இன்றைக்கி மாவு அரைக்கணும். அரிசி ஊற வைப்போம். எவ்வளோ உனக்கு என்னென்னு காமிக்கிறேன் உங்களுக்கு. டீயை ஃபில்ட்ரு பண்ணிடுவோம். போட்டது மாதிரியே வந்துடும் டீ. பாருங்க, சூப்பராக வந்துடுச்சு. தோசை வெந்துட்டுருக்கட்டும். டீயை குடிச்சிட்டு வந்துடும். சுடுதுங்க, கீழே ஊற்றிடுச்சு. இந்த அம்மா பாருங்க, நான் தான் பூ போடுங்க, இவங்க போய் அவங்கள அன்னத்தில் பிடிங்கிறாங்க. அடுத்த வீட்டு வீட்டில் பூ பிடுங்கிறதுக்கு, மல்லிகைப்பூ பிடுங்கிறதுக்கே போட்டியாக இருக்குங்க அந்த காலங்களில். நான் எப்போவுமே அவங்க என்கிட்ட தான் பிடுங்கிக்கிற சொல்லுவாங்க. நான் பிடுங்கிக்கிறமே. ஒரு அம்மா இப்போவே போய் பிடுங்கிட்டா, பக்கத்து வீட்டம்மா. நான் பிடுங்குறத பார்த்துட்டு மல்லிகைப்பூ ஃபோன் வந்துடுச்சு. அவங்க அண்ணன் அடிக்கிறாங்க இருக்கு தம்பி.
ம் காலங்காலத்தில் எழுந்துறாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சட்னி ரெடி ஆகிடுச்சு. சட்னியை போய்ட்டு அரைச்சிருவோம். தோசை அடுப்பில் வச்சு கையிலே ஒட்டிக்கிச்சு, கரண்டிலே. தோசை கல்லே வச்சுட்டு போவோம், கரண்டிலே ஒட்டிக்கிச்சு. சரி, சட்னி போட்டு
சூடாக இருக்கும். ஓ, அந்த இது சூடாக இருந்துச்சு. தாச்சி குழம்பு சட்டி குழம்பு இருந்தது, அது மேலே வச்சுட்டேன். அதான் என்னடா திடீர்னு சூடாக இருக்கேன்னு பார்த்தேன். சூடு பண்ணது மேலே ஐயோ சூடாக இருக்குல்ல, சூடாக இருக்குது.
சட்னியை போட்டுருவோம். ஃபோனை வைக்கிறீங்க, சட்னி அரைக்க போகிறோம்.
ஏன்னா சூடாக இருக்கும், அதை திறந்து கொஞ்சம் நேரம் வச்சுட்டோம்னா நல்லா அரையும். ஆமாம், ரொம்ப நைஸாக அரைச்சி வள வளன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு நேரத்துக்கு ஏற்றாப்புல மாறுறாங்க சூழ்நிலைகள் மக்கள். என்ன பண்ணுறது, முதல்ல நைஸாக இல்லைன்னா ரொம்ப வைவாக, நைஸாக இல்லாமல் என்ன இருக்குது சட்னி. இப்போ குறகுறப்பாக இருக்கணும். அது தக்காளி சட்னி அரைக்கிறது ரெடி ஆயிடுச்சு சட்னி. ஆஃப் பண்ணிடும். தோசை என்னாச்சுன்னு பார்ப்போம். அவ்வளோதான், இப்போ ஒரு ஆளுக்கு முடிஞ்சிருச்சு. இனி அடுத்தடுத்து நெக்ஸ்ட்டு ஒரு தடவை ஒரு தடவை யூஸ் ஒரு தோசை சுட்டோம் வச்சோம் சமைச்சோம்னு இருக்க முடியாது. காலையில் ஒரு ஆளுக்கு சீக்கிரம் செஞ்சிடணும். அடுத்து மதியம் ஒம்பது மணிக்கு ஒரு ஆளுக்கு, எட்டு மணிக்கு ஒரு ஆளுக்கு எங்கள் வீட்டில் சமையல் சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. சட்னி மட்டும் எடுத்து ஊற்றிக்கிறோம். இது மாதிரி நீங்களும் வச்சுருக்கீங்களா பாத்திரம்? வாட்டர் கேன்லாம் தனியாக போட்டு பரட்டாமல் தனியாக உடனே எடுத்துக்கிற மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். இந்த இட்லி தோசை சட்னி இப்போ பீக்கங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது சின்னதில் தான் கொடுக்குறது. இது கொஞ்சம் அலம்பி அலம்பி ஊற்றிடுறது. அதனால் பசங்களுக்கு லீவுனால இப்போ அவங்க டிஃபன் பாக்ஸ்லேயே சட்னி கொடுத்து விட்டுறது.
ஏன் இந்த மிளகாய் எழுதி பிடிச்சி போட்டிருக்கேன்னா, சிசரில் கட் பண்ணி அஞ்சரை பெட்டியில் போட்டு வச்சுக்கிருவேன். அதனால் எடுத்து வச்சபடியே இருக்குது. அஞ்சரை பெட்டியில் மிளகா முடிஞ்சிடுச்சுல. சிசர் அங்கே தான் இருக்குது. இப்போ இப்போ தண்ணி அடைக்கணும். மோட்ரு போடணும். மோட்ரு போட்டு வரேன். தண்ணி இல்லைன்னா அதுக்கு சவுண்ட் விட்டுருவாங்க. விழுகுமா விழுகாதா சொல்லுங்கள். விழுகுமா விழுகாதா? ஆடுதா? விழுகுமா விழுகாதா? ஓகே, கோயிலை பிடிச்சிட்டு போவாங்க. இது அங்கே போய் குடிக்கிறதுக்கு.